வணக்கம். நாடாளுமன்றம் இன்று கூடுகிறது. பல்வேறு கூட்டணிகளை உடைத்து வெற்றிக்கு எதெல்லாம் தேவையோ அவற்றையெல்லாம் வாரி சுருட்டுகிற பாஜகவின் பாசாங்கு முகம் மக்கள் மன்றத்தில் இன்னும் வெளுத்த பாடில்லை. மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தல் ஒரு அவியல் கூட்டணியை உருவாக்கி மக்கள் எங்கள் பக்கம்தான் எப்போதும் உள்ளனர் என பாஜக பரப்புரை செய்து வருகிறது. இருப்பினும் ஜம்மு காஷ்மீர் சட்டசபை தேர்தல் வெற்றி, அதைத் தொடர்ந்து இப்போது ஜார்க்கண்டில் வெற்றி என இந்தியா கூட்டணியும் பாஜகவை பதம் பார்த்தே தீர்வது என்கிற நோக்கத்தோடு முன்னேறி கொண்டிருக்கிறது. இச்சூழலில் இன்று தொடங்கும் நாடாளுமன்ற கூட்டத்தொடருக்கு பெயர்தான் குளிர்கால கூட்டத்தொடர் என இருக்குமே தவிர நிச்சயம் அனல் பறக்கும். இன்றளவில் இந்தியாவையே மறைமுகமாக ஆளுகிற அதானி குழுமம் துறைமுகங்கள், விமான நிலையங்கள், நிலக்கரி, மின் உற்பத்தி நிலையங்கள் என பலவற்றை தனது ஆளுமையின் கீழ் கொண்டு வந்துவிட்டது. சூரிய சக்தி திட்டத்தில் அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்ததோடு மட்டுமின்றி அமெரிக்க பங்குச்சந்தை முதலீட்டாளர்கள் முகத்திலும் கரியை பூசிவிட்டனர். இதையடுத்து அமெரிக்க பங்கு மற்றும் பரிவர்த்தனை ஆணையம் அதானிக்கு சம்மன் அனுப்பியுள்ளது. அவருக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கும் தொடரப்பட்டுள்ளது. ஏற்கனவே ஹிண்டன்பர்க் அறிக்கையிலும் அதானி குழுமத்தின் மீது பங்குச்சந்தை வர்த்தக முறைகேடு புகார்கள் உள்ளன. இந்நிலையில் இன்று தொடங்கும் குளிர்கால கூட்டத்தொடர் அதானி குழுமத்தின் மீது குற்றச்சாட்டுகள் குறித்து காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி கடும் அமளியை கிளப்பும். இந்திய அதிகாரிகளுக்கு 2000 கோடிக்கு மேல் லஞ்சம் கொடுத்து பங்குச் சந்தைகளை நிர்வகிப்பது என்றால் அதானி குழுமத்தின் வரவு செலவுகள் தான் என்ன என்பது கேள்விக்குறியாக்கப்படும். கடந்த 10 ஆண்டுகளாக அதானி குழுமத்தின் குழு மக்களை கண்ணின் இமைபோல் காத்து வரும் பாஜகவினர் தாங்கள் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்பதே குறியாக உள்ளனர். அதற்காக நாட்டை குறிப்பிட்ட சிலருக்கு விட்டுவிட துணிந்து விட்டனர். அதானி குழுமத்தின் அராஜகத்தை பேசி அவரை கைது செய்ய கோரி இன்று முதல் நாடாளுமன்றத்தை முடக்கவும் எதிர்க்கட்சிகள் வியூகம் வகுத்துள்ளனர். நன்றி.